Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமா கோபி போயிட்டு கமலை வடிக்க போறாங்க. எம்மாவை பத்தி பேச உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா வந்தது. உடனே ராதிகா, என்ன கோபி ஏன் முன்னாடி ஏன் அம்மாவை கையடிக்கிற ஓங்குறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்க அம்மா பண்ண வேலைக்கு வேறு என்ன பண்ண முடியும்? பொண்ணு கல்யாணம் கொடுத்து முடிச்சாச்சா, அத்தோட அவங்க வேலை வெட்டி பார்த்துட்டு போக வேண்டியதானே. மகனையும் மருமகளையும் பிரிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க கோபி, நீங்க எப்படி உங்களுக்கு உங்களுடைய அம்மா முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு ஏன் அம்மா முக்கியம். ஏன் அம்மாவை பத்தி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா நீங்க மன்னிப்பு கேளுங்க ஏன் அம்மா கிட்ட. உன் அம்மா வந்து என் அம்மாவை கேஸ் வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா? என்ன கோபி இவ்வளோ ஆனதுக்கு அப்புறம் கேஸ் வாபஸ் வாங்குறதா? நெவர், நடக்கவே நடக்காது. என்ன ஆனாலும் சரி கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க முடியாது. ராதிகா, இதுதான் உன் முடிவா? ஆமா கோபி, கண்டிப்பா என்ன ஆனாலும் சரி அவங்களுக்கு தண்டனை வரணும், அவங்க வந்து செஞ்ச தப்ப ஒத்துக்கணும். அதுக்காக என்ன ஆனாலும் சரி நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன், அவங்க ஜெயில தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. நீ என்னடி எடுக்கிறது? என் பொண்டாட்டி பாக்கியா இருக்கா, அவளையும் என் அம்மாவை ஜெயில இருந்து வெளியே எடுத்துட்டு வா. அவ உங்களுக்கு பொண்டாட்டினா அப்ப நான் யாரு கோபி சொல்லுங்க, அப்ப நான் யாருன்னு சொல்லிட்டு ராதிகா கோபி கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கோபி இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.